natrinai padal. குறிஞ்சி அருளாள் இன் மருந்து பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை குறை மறுக்கப்பட்ட தலைவன் தன் நெஞ்சினை நெருங்கியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. கொண்டல் மா மழை குடக்கு ஏற்பு குழைத்த. சிறு கோல் இணர பெருந்தண் சாந்தம். வகை சேர் ஐம்பால் தகை பெறவாரி. புலர் விடத்து உதிர்த்த துகள் படு கூழைப். பெரும் கண் ஆயம் உவப்ப தந்தை. நெடுந் தேர் வழங்கும் நிலவு மணல் முற்றத்து. பந்தொடு பெயரும் பரிவிலாட்டி. அருளினும் அருளாள் ஆயினும் பெரிது அழிந்து. பின்னிலை முனியல்மா நெஞ்சே என்னவும். அருந் துயர் அவலம் தீர்க்கும் மருந்து பிறிது இல்லை யான் உற்ற நோய்க்கே. எனது பெருமையுற்ற நெஞ்சமே நீரை முகந்து கொள்ளுதலையுடைய கரிய மேகம் மேல்பாலுள்ள மலையிலே எழுந்து மழை பெய்து தழையச் செய்த சிறிய கிளைகளிலே பூங்கொத்துக்களையுடைய பெரிய குளிர்ச்சி பொருந்திய சந்தனமரத்தின் குறையோடு பலவாய பொருள்களையும் சேர்த்து அமைக்கப்பெற்ற சாந்தம்பூசிய கூந்தலை அழகு பெறவாரி அச்சாந்தம் காய்ந்தவழி உதிர்க்கப்பட்ட துகள் பொருந்திய ஐவகையாக வகுக்கப்பட்ட கூந்தலையும் பெரிய கண்ணையுமுடைய தோழியர் மகிழுமாறு தன் தந்தையின் நெடிய தேர் இயங்குகின்ற நிலவு போன்ற வெளிய மணல் பரவிய முன்றிலின் கண் விளையாடும் வண்ணம் பந்தோடு செல்லுகின்ற நம்பால் அன்பில்லாத இளமகள் நம்மை அருள் செய்தாலும் அங்ஙனம் அருள் செய்யாளாய் அகன்று போனாலும் நீ பெரிதும் மனமிழிந்து இரந்து வழிபட்டு நிற்றலை வெறாதே கொள். யான் அடைந்துடைய காமநோயொடு கலந்த துன்பமாகிய அவலத்தை ஒழிக்குமருந்தாவாள் அந்த அன்பில்லாத இளமகள் ஒருத்தியேயன்றி வேறொன்று சிறிதளவேனும் மருந்தாகும் தன்மையதில்லை காண். Natrinai padal தலைவனின் ஏக்கத்தை விவரிக்கிறது. மேகங்கள் சூழ்ந்த மலையில் சந்தன மரத்தின் நறுமணத்துடன் தோழியர் புடைசூழ விளையாடும் இளம் பெண் மீது காதல் கொண்ட தலைவன், அவளின் கருணையோ அல்லது வெறுப்போ எதுவாயினும் தன் துயரைப் போக்கும் மருந்தாகக் கருதுகிறான். அவளின்றி வேறு எந்த மருந்தும் தன் காம நோயை தீர்க்க இயலாது என நெஞ்சம் நொந்து கூறுகிறான். தலைவனின் ஆழமான காதலை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.